அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Sujitha recipes. நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாத்தனார் வீட்டோட ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன் தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து நைட்டு வந்து இந்த லைட் செட்டிங்கெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட் டேக்கு தேவையான கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் எல்லாம் பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் மார்னிங் வந்து பால் காய்ச்சற ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தோம். பாருங்கள், பால் வந்து சூடாயிட்டிருக்கு பொங்குறதுக்காக. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஃபாத்தியா இருக்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க, பழம் பேரிச்சம்பழம் எல்லாமே. அதுக்கப்புறம் பால் பொங்கிடுச்சு. பால் பொங்கி முடித்ததுக்கப்புறமா எல்லாத்துக்கும் பால் கொடுத்து டீ எல்லாம் கொடுத்துட்டு டிஃபன் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போயிட்டோம். என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இட்லி, தேங்காய் சட்னி, சாம்பார், தக்காளி சட்னி, உளுந்து வடை இதெல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து லஞ்ச் டைம் போக வேண்டிய, மத்தியானம் ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டிய எல்லாமே கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதுக்கெல்லாமே வந்திருந்தேன். பாருங்கள், நாத்தனாருக்கு தேவையான சாரீ வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே இது நைட்டு தான் வந்து மெயின் ஃபங்க்ஷனே இருந்துச்சு. நைட்டுக்கு பாருங்கள், என்ன சர்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே ரெடியாக்கி வச்சுட்டு இருந்தாங்க எல்லோரையும் உட்கார வைக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறமா நான் போய் சாப்பிடும்போது எடுத்தது தான் இதெல்லாம். என்ன ஸ்பெஷல்னால் பரோட்டா, மட்டன் குருமா, சிக்கன் கிரேவி, பத்திரி, பிரியாணி, சில்லி சிக்கன், பாயசம், அதுக்கப்புறம் பருப்புச்சாறு இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதோட இந்த vlog முடிஞ்சது. இந்த vlog பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.